தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. துப்பாக்கிச் சூட்டில் TRUMP முழங்கும் படம் பிடித்த T-SHIRT CHINA வில் விற்பனை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் TRUMP துப்பாக்கியால் சுடப்பட்ட போது அவர் முழங்கியுள்ள புகைப்படத்துடன் கூடிய T-ஷர்ட்டுகள் CHINA வில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதோடு மட்டுமின்றி அச்சம்பவத்தில் மேடையில் காதில் ரத்தம் வழிந்தவாறு இருந்த படம் பதித்த T-ஷர்ட்டுகளையும் சீன மின்னணு வணிக நிறுவனம் விற்பனை செய்து வருகிறது. அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் TRUMP பென்சில்வேனியாவில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது மர்ம நபரால் சுடப்பட்டார். இச்சம்பவம் உலகம் முழுவதும் தலைப்புச் செய்தியானது. TRUMP தனது வலது காதில் ரத்தம் வழிந்தவாறு தனது பாதுகாப்பு அதிகாரிகள் குழு அழைத்துச் செல்லும் போது வலது கையை உயர்த்தி அவர் முழங்கினார். இந்த வீடியோ இணையதளத்தில் பலரால் பகிரப்பட்டது. இந்நிலையில் CHINA வை சேர்ந்த டாபா மற்றும் JD.com என்ற சில்லறை விற்பனை இணையதள நிறுவனங்கள் TRUMP சுடப்பட்ட போது எடுக்கப்பட்ட படங்கள் பதித்த T-ஷர்ட்டுகளை விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளன. அவற்றில் TRUMP காதில் இரத்தம் வழிந்தவாறு இருக்கும் படம், இரத்தம் வழிய பாதுகாப்பு அதிகாரிகள் அழைத்துச் செல்லும் போது முழங்கிய படம் போன்றவற்றை பதித்துள்ளது. அவற்றுடன் அமெரிக்காவை மீண்டும் சிறந்த தாக்குவோம், துப்பாக்கிச் சூடு மேலும் என்னை வலிப்படுத்தும் போன்ற வாசகங்களை ஆங்கிலத்தில் பொறிக்கப்பட்டுள்ளன. ஏபி செய்தி நிறுவனத்தை சேர்ந்த இவான் யூசி என்பவர் இப்படங்களை எடுத்துள்ளார். இதனால் ஏபி செய்தி நிறுவனம் காப்புரிமை கோர வாய்ப்புள்ளதாகவும் எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் இது குறித்து கருத்து தெரிவித்த ஏபி செய்தி நிறுவனத்தின் துணைத் தலைவர் லாரன் ஈஸ்டன் கூறியதாவது: அசோசியேட்டட் பிரஸ் இவான் யூசியின் புகைப்படம் குறித்து பெருமிதம் கொள்கிறது. அதன் தாக்கத்தை எங்கள் நிறுவனம் அங்கீகரிக்கிறது என குறிப்பிட்டார்.